Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டின் வரலாற்றிலும் இந்தியாவின் வரலாற்றிலும் ஒரு முக்கியமான நாள். அதாவது நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமாக, டீலிமிட்டேஷன் சம்பந்தமாக கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மாநில அளவில் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்தால் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் எத்தனை எத்தனை எண்ணிக்கையில் மக்களவை தொகுதிகளை இழக்க நேரிடும், இந்த அபாயத்தை தடுத்து நிறுத்தும் வகையில், அதாவது மக்களவை மறுசீரமைப்பு நடவடிக்கை மக்கள் தொகை அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டால் பாதிக்கப்படும் மாநிலங்களை இணைத்து ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க வேண்டும், அந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று மார்ச் ஐந்தாம் தேதி சென்னையில் நடைபெற்ற தமிழ்நாட்டின் அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒரு முக்கியமான முடிவெடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் அந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியை அமைப்பது, அந்த கூட்டத்தை கூட்டுவது என்கிற வேலைகள் மார்ச் ஐந்தாம் தேதி அன்று மாலையிலிருந்தே ஆரம்பித்தன. அந்த அடிப்படையில் இன்று மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் ஐடிசி ஹோட்டலில் ஏழு மாநிலங்களைச் சேர்ந்த இந்த கூட்டத்தை நடத்துகிற நமது மாநிலமான தமிழ்நாடு மற்றும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பஞ்சாப், ஒடிசா, மேற்கு வங்காளம் மற்றும் தெலுங்கானா, இந்த ஏழு மாநிலங்களை சேர்ந்தவர்களை உள்ளடக்கிய இந்த கூட்டம் இன்று சென்னையிலே முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. தேசிய அளவிலான அனைத்து ஊடகங்களிலும் இன்று இதுதான் இன்று காலை முதல் முக்கியமான செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள், இந்த கூட்டத்தில் பேசப்பட்ட விஷயங்கள், இது பற்றியெல்லாம் மின்னம்பலத்திலே நிறைய வீடியோக்களை நாம் வெளியிட்டிருக்கிறோம். அதே போல மற்றவர்களும் பேட்டிகள் அளித்திருக்கிறார்கள். இந்த கூட்டம் எப்படி ஏற்பாடு செய்யப்பட்டது, அதாவது ஒரு வெளியூரிலிருந்து ஒருவர் வந்தாலே நாம் எப்படி வரவேற்போம், அவர் மனம் நோகாமல் எப்படி அவரை நடத்த வேண்டும் என்றெல்லாம் யோசிப்போம். கிட்டத்தட்ட ஆறு மாநிலங்களை சேர்ந்த முதல்வர்கள் மற்றும் துணை முதலமைச்சர்கள் மற்றும் அந்தந்த கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை எப்படி வரவேற்றார்கள், இந்த கூட்டம் எப்படி ஏற்பாடு செய்யப்பட்டது, இந்த கூட்டம் எப்படி நடந்தது, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அணுகுமுறை எப்படி இருந்தது, இந்த கூட்டத்துக்கான ரெஸ்பான்ஸ் என்ன, இது பற்றி தான் இந்த வீடியோவிலே நாம் பார்க்க போகிறோம். மார்ச் ஐந்தாம் தேதி அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு எம்பி, ஒரு அமைச்சரை அனுப்பி அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்த முதலமைச்சர் அல்லது அந்தந்த அரசியல் கட்சியின் தலைவரை இந்த கூட்டத்துக்கு வரவேற்பதற்காக முதலமைச்சர் அனுப்பி வைத்தார். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சென்று அல்லது டெல்லியிலேயே இருந்து அவரவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்கள் சென்று அழைத்தார்கள். அவர்களும் முதலமைச்சருடைய இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டத்துக்கு வருகிறோம் என்று ஒப்புதல் அளித்தார்கள். அந்த ஒப்புதல் பெற்றவர்கள் பட்டியல் ரெடி செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு பேர் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு ஒப்புதல் அளித்தார்கள். அவர்களுக்கான அந்த வரவேற்பு ஏற்பாடுகள் என்னவென்று இங்கே அடுத்தடுத்த ஆலோசனைகள் அரசாங்க வட்டாரத்தில் தீவிரமாக நடைபெற்றன. இப்படி ஒப்புதல் பெற்ற அந்த இருபத்தி நாலு பேரும் அவர்கள் எப்போது சென்னை வருகிறார்கள், அவர்களுக்கான உகந்த நேரம் என்ன என்பதையெல்லாம் கேட்டு அவர்கள் அங்கிருந்து அவருடைய மாநிலத்திலிருந்து புறப்பட்டு சென்னை ஏர்போர்ட் வந்து இறங்கியதிலிருந்து மீண்டும் சென்னை ஏர்போர்ட்டில் அவர்கள் அவரவருடைய மாநிலத்துக்கு விமானம் ஏறும் வரை அவர்களை கவனித்து கொள்ள ஒவ்வொரு இந்த விருந்தினருக்கும், அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கலாம் அல்லது ஒரு கட்சியின் சார்பான ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கலாம், அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. இவர்கள் வந்திருக்கிற இந்த இருபத்தி நாலு பேரும் தமிழ்நாடு அரசின் விருந்தினர்கள். இந்த முக்கியமான பிரச்சனையை, டீலிமிட்டேஷன் பற்றிய பிரச்சனையை, தமிழ்நாட்டின் குரலை ஓங்கி ஒலிப்பதற்கு, இந்திய அளவில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கு ஆதரவு தெரிவித்து அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அதனால் அவர்கள் சென்னையில் இறங்கிய நிமிடம் முதல் அவர்கள் மீண்டும் சென்னையிலிருந்து புறப்படும் அந்த நிமிடம் வரை அவர்களை கவனித்துக் கொள்ள மிகச் சிறப்பான ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்திருக்கிறது. அதாவது ஒரு எம்பி, காவல்துறை சார்பில் ஒரு பிஎஸ்ஓ, ஒரு பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர், அவர்களுக்கென எஸ்கார்டு வாகனம், ஒவ்வொரு வாகனத்திலும் இரண்டு டிரைவர்கள். ஒரு டிரைவருக்கு அந்த நேரத்தில் ஏதேனும் உடல்நலக் கோளாறோ அல்லது வேறு வகையிலே அவர் வர முடியாமல் போனாலும் அந்த ஒரு நிமிடம் கூட அவர்களுக்கு வீணாகிவிடக்கூடாது என்பதால் ஒவ்வொரு வாகனத்துக்கும் இரண்டு டிரைவர்கள், மாற்று டிரைவர்கள் உட்பட இரண்டு டிரைவர்கள் என்ற என்ற ஏற்பாட்டிலே இருந்தது. முதல் தலைவராக மார்ச் இருபதாம் தேதியே கேரள முதலமைச்சர் இங்கே வந்துவிட்டார். அவரை அமைச்சர்கள் வரவேற்று அழைத்து சென்று சென்னையில் தங்க வைத்தார்கள். அவருடைய சில வேலைகளையும் முடித்துக்கொண்டு அதன் பிறகு அவர் இந்த கூட்டத்துக்கு வந்தார். லேட்டஸ்டாக வந்தவர் இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் கர்நாடக துணை முதலமைச்சர் சிவக்குமார் அவர்தான் இன்று வந்தார். மற்ற அனைத்து விருந்தினர்களும் நேற்றே வந்து விட்டார்கள். இவர்கள் வந்திருக்கிற அனைத்து அந்த விருந்தினர்களுக்கும் ஐடிசி சோலா ஹோட்டலிலேயே ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு அறை அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டது. இன்று காலை பத்து முப்பது மணிக்கு மீட்டிங் ஆரம்பிப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒன்பதே கால் மணிக்கெல்லாம் ஐடிசி சோலாவுக்கு அவர் சென்று விட்டார். ஐடிசி சோலாவில் சென்று வந்திருக்கிற ஒவ்வொரு விருந்தினரையும் அவருடைய அறைக்கே சென்று வணக்கம் வைத்து, நீங்கள் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று இங்கே வந்தமைக்கு ரொம்ப நன்றி, உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய இந்த ஆலோசனைகள் எங்களுக்கு வேண்டும் என்று ஒவ்வொருவரையும் அவர்களுடைய அறைக்கே சென்று சந்தித்து நன்றி சொல்லி வரவேற்றுவிட்டு வந்தார் முதலமைச்சர். அதற்கு பிறகு பத்து முப்பது மணிக்கு கூட்டம் ஆரம்பிப்பதற்கு ஒரு ஒரு மணி நேரம் முன்பாக அவர்களுடைய ஒரு முன்கூட்டிய ஒரு ஆலோசனை கூட்டம், அதாவது ரெசல்யூஷன் ரெடி செய்வதற்கான ஒரு ஒரு ஆலோசனை கூட்டம், இது கூட்ட நடவடிக்கை குழு. அந்த கூட்டத்திலே ஒவ்வொருவருடைய இந்த டீலிமிட்டேஷன் பற்றிய அவர்களுடைய கருத்துக்களை பெற்று இந்த கூட்டத்தின் தீர்மானங்களை இயற்றுகிற ஒரு ஆலோசனை கூட்டமாக அது அமைந்தது. அந்த கூட்டத்துக்கு பிறகு ஒவ்வொருவருக்கும் முதலமைச்சர் தமிழ்நாட்டின் சார்பில் சிறப்பு பரிசு பெட்டகங்களை வழங்கினார். ஏனென்றால் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டின் விருந்தோம்பலை அவர்கள் மறக்கக்கூடாது, மறந்துவிட முடியாது என்ற அடிப்படையில் பத்தமடைப்பாய், தோடர்களின் சால்வை, காஞ்சிபுரம் கைத்தறி பட்டுப்புடவை, ஊட்டியிலே கிடைக்கக்கூடிய வர்க்கி, அதே போல் கன்னியாகுமரி கிராம்பு, கோவில்பட்டி கடலை மிட்டாய், ஈரோடு மஞ்சள், கொடைக்கானல் பூண்டு, மலைப்பூண்டு இவற்றை உள்ளடக்கிய ஒரு பரிசு பெட்டகம் அவற்றை வந்திருக்கிற விருந்தினர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். ஏனென்றால் இந்த கூட்டமே ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய அடையாளத்தை இழந்துவிடக்கூடாது என்பதற்கான அந்த உரிமைகளை முன்னெடுக்கிற கூட்டம்தான் இது. அதனால் வந்திருக்கிற அனைவருக்கும் தமிழ்நாட்டின் அடையாளம், அந்த பாரம்பரியம், கலாச்சாரம் இவற்றை உள்ளடக்கி அந்த அடையாளம் சொல்லுகிற அந்த பரிசு பெட்டகம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு கூட்டம் ஆரம்பித்தது. உள்ளே அந்த கூட்டம் ஹாலிலே உள்ளே சென்று அமர்ந்ததுமே அனைவருக்கும், அந்த விருந்தினர்கள் அனைவருக்கும் ஆச்சரியம். ஏனென்றால் ஒவ்வொருவருடைய இருக்கையிலும் அவரவர் பெயர்கள் ஆங்கிலத்திலும் அவர்களுடைய தாய்மொழியில், அவர்கள் எந்த மாநிலத்திலிருந்து வருகிறார்களோ அவர்களுடைய தாய்மொழியிலும் அவரவர்களுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருந்தன. அது மட்டுமல்ல, அவர்கள் தங்கள் தாய்மொழியிலேயே பேசலாம், அவற்றை மற்ற மொழிகளில் டிரான்ஸ்லேட் செய்வதற்கான டெக்னாலஜி வசதியும் இன்றைய கூட்டத்திலே செய்யப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில் ஒவ்வொருவரும் மற்றவர்களுடைய தாய்மொழியில் பேசுவதையும் அவர்கள் கேட்க முடியும், அவர்களும் தாய்மொழியில் பேச முடியும் என்ற அடிப்படையில் இந்த மொழி இருமொழி கொள்கை அடிப்படையிலான தாய்மொழிக்கு மதிப்பு கொடுக்கும் வகையிலான இந்த ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. அப்புறமா அந்த கூட்டத்தில் ஒவ்வொருவரும் பேசினார்கள். கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் தான் மிக முக்கியமான ஒரு பதினாறு நிமிடங்கள் எடுத்துக்கொண்டு அவர் நீண்ட கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த எழுபதுகளிலிருந்து தேசிய மக்கள் தொகை கொள்கையை எப்படி தென்னிந்தியா மிக வெற்றிகரமாக செயல்படுத்தியது என்பதிலிருந்து ஆரம்பித்து இன்றைய காலகட்டம் வரை எவ்வாறு நாம் அன்றைய ஒன்றிய அரசு என்ன கொள்கை எடுத்ததோ அதை தென்னிந்திய மாநிலங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தின. ஆனால் அதே காரணமாக வைத்து இன்றைய ஒன்றிய அரசு நமக்கு தண்டனை வழங்குவதா என்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்பினார். மக்கள் தொகையின் அடிப்படையில் ஒரு முடிவெடுக்கப்பட்டால், ஒரு வரையறை செய்யப்பட்டால் அது நிதி விஷயத்தில் நம் மீது ஒரு தாக்குதல் நடக்கிறது, அதே போல கலாச்சார மொழி விஷயத்தில் நம் மீது தாக்குதல் நடக்கிறது. இப்போது நம்முடைய ரெப்ரசன்டேட்டிவ் நாடாளுமன்றத்தின் உறுப்பினர்களையே குறைக்கும் அளவுக்கு அடுத்த தாக்குதல் வந்துவிட்டது என்று கேரள முதலமைச்சர் விரிவாக தன் உரையில் குறிப்பிட்டார். இப்படியாக இந்த கூட்டம் நடந்து முடிந்தது. அதே போல இன்றைய கூட்டத்தின் முடிவுக்கு பிறகு மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
அந்த உணவில் கூட அவரவருக்கு என்ன உணவு வேண்டுமோ அவரவர் மாநில உணவும் நம்மளுடைய இந்த மண்ணின் உணவும் இணைந்து அவர்களுக்கு மெனு ரெடி செய்யப்பட்டிருந்தது என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த நமது உரிமைகள் பாதிக்கப்படுகிறது, நமது உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற இந்த கூட்டத்தில் ஒவ்வொரு அம்சமும் மாநில உரிமைகளுக்கு மதிப்பளிக்கும் விதத்தில் ஒவ்வொருவருடைய சுய அடையாளம், அவர்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை மதிக்கும் வகையில், அதற்கு மரியாதை செலுத்தும் வகையில் தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது என்று கூறுகிறார்கள். இந்த கூட்டத்துக்கு பிறகு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ரெப்ரசன்டேட்டிவும் முதலமைச்சரை சந்தித்து நாங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கவில்லை என்று மனம் திறந்து அவர்கள் வாழ்த்தியிருக்கிறார்கள். இதனால் இன்றைய இந்த கூட்டத்துக்கு பிறகு முதலமைச்சர் மிக மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு கூட்டம் முடிந்த பிறகு விருந்தினர்கள் விமான நிலையம் சென்று அவர்கள் வழி அனுப்பி வைக்கப்பட்ட பிறகு முதலமைச்சர் இன்று தனக்கு நெருக்கமான சில முக்கிய அதிகாரிகளிடம் இந்த கூட்டம் எப்படி நடந்தது என்று விவாதித்திருக்கிறார். அப்போது சில அதிகாரிகள் அவரிடம், நம்முடைய மாநிலத்தின் ஒவ்வொரு முதல்வரும் ஒவ்வொரு வகையில் வரலாறு படைத்திருக்கிறார்கள். அண்ணா படைத்திருக்கிறார், உங்களுடைய தந்தை கலைஞர் அவர் படைத்திருக்கிறார், எம்ஜிஆர் ஒரு வரலாறு படைத்திருக்கிறார், ஜெயலலிதா ஒரு வரலாறு படைத்திருக்கிறார். இந்த வகையில் நீங்கள் உங்களுடைய அரசியல் வாழ்வில் மிகச் சிறந்த ஒரு வரலாறாக இது இருக்கும். இதற்கு பிறகு இந்த விவகாரத்தில் மத்திய அரசு மோடி என்ன முடிவெடுத்தாலும் இதை வந்து இந்த தீர்மானத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் அது வரலாறு தான், இந்த தீர்மானத்தை அவர்கள் எதிர்த்தாலும் அது வரலாறு தான். அதனால் வரலாற்றிலிருந்து உங்களை யாரும் அப்புறப்படுத்த முடியாது. இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பான ஒரு நிகழ்ச்சி என்று இந்த நிகழ்ச்சி பற்றி அதிகாரிகளும் முதலமைச்சரிடம் கூறியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் முதலமைச்சர் அடுத்ததாக இதே போன்ற அந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தை ஹைதராபாத்தில் நடத்த வேண்டும் என்று ரேவந்த் ரெட்டி ஒரு கோரிக்கையை வைத்தார். முதலமைச்சரும் அதை ஏற்றுக்கொண்டார். அந்த அடிப்படையில் அடுத்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் ஹைதராபாத்திலே நடக்க இருக்கிறது. இந்த கூட்டம் நடக்கும்போதே பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மானும் நாங்களும் இதுபோல ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்ய வேண்டும், இந்த கூட்டம் நாங்கள் நடத்த வேண்டும், இதில் வந்து மணிப்பூர், காஷ்மீர் போன்ற அங்கிருப்பவர்களையும் நாம் அழைக்க வேண்டும் என்று அந்த கூட்டத்திலே பகவந்த் மான், ரேவந்த் ரெட்டி போன்றவர்களும் யோசனை தெரிவித்தார்கள். எனவே இந்த ஸ்டாலின் ஆரம்பித்து வைத்த இந்த போராட்டம் இந்திய அளவில் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் இன்றைய கூட்டத்தின் மூலம் வெளிப்படுகிற உண்மையாக இருக்கிறது. அரசியல் மாற்றங்களை தாண்டி, ஏனென்றால் மார்ச் ஐந்தாம் தேதி நடந்த அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் இதே போன்ற ஒரு கூட்டத்தை மற்ற மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் அடங்கிய ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று யோசனை சொன்னவரே பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி தான். அப்படி அவர் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் ரீதியாக திமுகவுக்கு அவர் எதிர்க்கட்சி தான். ஆனாலும் அந்த யோசனையை சொன்னார். அதை ஒட்டி மற்றவர்களும் அன்று அந்த யோசனையை சொன்னார்கள். இந்த அடிப்படையில் அந்த அரசியல் மாற்றங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு பார்த்தால் ஸ்டாலினுடைய இந்த முன்னெடுப்பு இன்று இந்தியா முழுவதும் பேசப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போல வந்து சென்றவர்கள் அந்த ஃபீட்பேக் அது வந்து இது வந்து வெறும் ஏட்டு சுரைக்காய் கூட்டம் அல்ல, மாநில உரிமைகளை எப்படி ஏட்டிலே இந்த தீர்மானங்களிலே எப்படி வலியுறுத்தியிருக்கிறார்களோ அதே போல ஒவ்வொரு அங்குலத்திலும், சென்னையில் இருந்த ஒவ்வொரு அங்குலத்திலும் மாநில உணர்வும் மாநில அடையாளமும் நமது மாநிலத்துக்கே உரிய அந்த ஸ்பெஷாலிட்டியும் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. எனவே சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இது இருந்தது என்று பிற மாநிலங்களில் இருந்து வந்து இந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட முக்கிய ரெப்ரசன்டேட்டிவ் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த அளவில் இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அடுத்த கட்டமாக இதை எப்படி எடுத்து செல்ல போகிறார், இதை ஒன்றிய அரசு மத்திய அரசு இதை எவ்வாறு எடுத்துக்கொள்ளப் போகிறது என்பதில் தான் முக்கியமான விஷயம். அந்த மூத்த அதிகாரிகள் சிலர் எடுத்து சொன்னது போல இந்த தீர்மானத்தை ஒட்டி மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அது வந்து தமிழ்நாட்டுடைய வெற்றியாகத்தான் பார்க்கப்படும் என்பதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.